ஆஹா கல்யாணம் தொடரில் சரோஜினி டாக்டர்கிட்ட வீடியோ காலில் பேசிக்கின்னு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சூர்யா இப்போ அழகியோட அம்மாவை தேடி தான் போயிருக்கிறாரு. ஆனால் வந்து நான் மற்ற விவரத்தெல்லாம் நேரில் வந்து சொல்கிறேன், அட்ரஸை மட்டும் மெசேஜ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அட்ரஸ் வந்த உடனே நாங்கள் அழகியோட அம்மாவை தேடி கிளம்புறோன்னு சொல்லிவிட்டு மகாவும் ஐஸ்வர்யாவும் கிளம்புறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறது சரிதான் சொல்லிட்டு ராஜேஸ்வரி, நாங்கள் இருந்து டாக்டரை பார்த்துட்டு வரோம், நீங்கள் போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. டாக்டர் வந்த உடனே டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, ஒரு வயசான பெரியவர் தான் ஹோமில் அழகியை கூட்டிக்கிட்டு வந்தார். நாங்கள் ஆரம்பத்தில் சேர்க்க மாட்டோன்ட்டு தான் சொன்னோம். அழகியோட அம்மா இருந்தும் இல்லாத மாதிரி தான் சேர்த்துக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணார். ஆனால் சூர்யா வந்து அழகியோட அப்பா கிடையாது. இருந்தாலும் வந்து மேற்கொண்டு இந்த விஷயத்தை மூவ் பண்ண வேணான்னு சூர்யா ஸ்டாப் பண்ண சொன்னதெல்லாம் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். இந்த விஷயத்தை மட்டும் சரோஜினி டாக்டர் சொல்கிறாங்க. பிறகு வீட்டுக்கு வராங்க கோடீஸ்வரியும் ராஜலட்சுமியும். ஏற்கனவே ஃபோன் பண்ணல எடுக்காதனால எங்கே போனீங்க, ஏது போனீங்க, என்ன ஆச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு போக மாட்டீங்களான்னு வீட்டில் உள்ள பெரியவர் கேட்குறாரு. அப்போ அங்கே இருக்கிற சித்ராதேவி சூர்யா விஷயத்தில் எல்லாம் சேர்ந்து ஏதோ தில்லுமுள்ளு பண்ணுறாங்க. இந்த அது முன்னாடியே வந்து எடுத்த ரிப்போர்ட்டில் எல்லாம் டீட்டெயிலாக இருக்குது, சூர்யா தான் அழகியோட அப்பா அப்படின்னு. அப்போ குறுக்கிற கோடீஸ்வரி பணம் கொடுத்தா யார் வேணாலும் ரிப்போர்ட்டு தருவாங்கன்னு குறுக்கிட்றாங்க. அப்போ அனாமிகா, எங்கள் வீட்டு விஷயத்தில் இங்கே எதுக்கு தலையிடுறீங்க, உங்களை யார் கூப்பிட்டதுன்னு சொல்கிறாங்க. கோவப்படுற ராஜேஸ்வரி, அவங்க விஷயத்தில் நீங்கள் பேச தேவையில்லை, அவங்க என் கூட வந்திருக்கிறாங்க, நீங்கள் உங்கள் லிமிட்டுக்குள்ளே இருங்கன்னு ராஜேஸ்வரி ஓவராக சத்தம் போடுறாங்க.
ராஜலட்சுமி. ராஜலட்சுமி.
பிறகு இப்போ வீட்டில் உள்ள பெரிய தலையிட்டு எல்லோரும் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்கிறாரு. பிறகு நடந்த விவரத்தெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற சித்ராதேவி சூர்யா செய்த தப்பை மூடி மறைக்கிறதுக்கு எல்லோரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. இது எங்களால் ஏற்றுக்க முடியாது. சூர்யாவோட அம்மாவை தேடி சூர்யா போயிருக்கிறா, மகா மகாவும் ஐஸ்வர்யாவும் போயிருக்கிறாங்கன்னா எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நம்மளும் அழகிய அம்மாவோட தேடி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு எல்லோரும் போகிறதா முடிவு பண்ணுறாங்க. நான் டெம்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன், அதில் போகலாம் சித்ரா தேவி சொல்கிறாங்க. எதுக்கு நம்ம காரில் போகலான்றாங்க. அதெல்லாம் வேணாம், எல்லாம் ஒன்றாவே கும்பலாகவே போகலாம், எல்லோரும் போனால் தான் உண்மை என்னான்னு தெரியும், அவங்க தப்பை மூடி மறைக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சித்ராதேவி ரொம்ப காரச்சாரமாக பேசுகிறாங்க. எல்லோரும் சேர்ந்து போகிறதா முடிவு பண்ணுறாங்க. எல்லோரும் ரெடி ரெடியாக ஆகுறாங்க. நாளைய தொடரில் என்ன நடப்பது நட.